எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கமகமன்னு பிரண்டை துவையல் அரைச்சி சாப்பிட போகிறோம். நைட்டில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்ச பிரண்டை, ஒரு சில்லு தேங்காய், கொஞ்சம் புளி, ஒரு நாலஞ்சு வத்தல், கொஞ்சம் உப்பு, ரெண்டு வெள்ளைப்பூடு, இதை இவ்வளோ தான் சேர்க்குற பொருள்கள். துவையல் இப்படி செஞ்சு பாருங்கள், சும்மா டேஸ்ட்டு அப்படி இருக்கும். நல்லா லைட்டாக வதக்குனா சாப்பிட முடியாது. நல்லா நல்லா வதக்கணும், நல்லா சுருள வதக்கணும். இந்த வதக்கியிருக்கோம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கணும். நல்லா சூடாறுனதும் மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதான். தண்ணி லைட்டாக சேர்த்தாலே போதும். நல்லா மையாக அரைச்சிருச்சு பாருங்க. நல்லா சுட சுட சாதத்தில் நல்லா போட்டு பினஞ்சி சாப்பிட்டா சாப்பிட்டோன்னா சோறு இருந்த இடமே தெரியாது. நல்லா ச உடம்புக்கும் நல்லது, நல்லா வயிறு பசிக்கும். நல்லா கட கடன்னு சோறு காலி ஆயிரும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.